Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு savings அக்கௌண்ட் வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். அதுவும் நம்மளோட போஸ்ட் ஆஃபீஸில் இருக்க சூப்பரான வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கிற ஒரு savings மெத்தட் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்துட்டு நமக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து அதிகமாக இருக்கிற வந்துட்டு ஒரு ஸ்கீம் தான். ஸோ இது நமக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் இது என்னன்றதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிற rd மெத்தட் தான். அதாவது recurringdeposit. மந்த்லி மந்த்லி நம்ம வந்துட்டு ஒரு சர்டைன் அமௌண்ட் வந்துட்டு ஃபிக்ஸ்டாக இப்போ வந்து ஃபைவ் ஹண்ட்ரட்னா ஃபைவ் ஹண்ட்ரட், தௌசண்ட்னா தௌசண்ட் சொல்லிட்டு நம்ம வந்து save பண்ணிகிட்டே வர்றது. ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக பேங்க்குக்கும் போஸ்ட் ஆஃபீஸ்க்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேங்க்கில் நமக்கு வந்து ஃபைவ் பாயிண்ட் த்ரீலேருந்து சிக்ஸ் வரைக்கும் தான் வந்துட்டு நமக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்குது. பட் ஆனால் வந்துட்டு நமக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதை விடவே, அதாவது பேங்க்கை விடவே நமக்கு போஸ்ட் ஆஃபீஸில் இன்ட்ரெஸ்ட் ரொம்ப ரொம்ப அதிகம். அதே மாதிரி சேஃப் அண்ட் செக்யூர்டான ஒரு இது. ஸோ வந்து இது வந்து கவர்மெண்ட் ஆப்ரேட்டட் பண்ணுறதுனால நம்மளோட அமௌண்ட்டுக்கு எந்த வித ப்ராப்ளமும் இல்லாமல் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்ம பே பண்ணதுக்கான அமௌண்ட்டு ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட் எல்லாமே நமக்கு ஈஸியாக, அதாவது நம்பி நம்ம போடலாம். நமக்கு வந்துட்டு நம்பிக்கையாக வந்து நம்ம தைரியமாக இருக்கலாம். ஸோ வந்து நம்ம பயந்துக்க வேண்டாம், இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்குன்றனால அந்த மாதிரிலாம் ஏமாந்துருவோம் அப்படின்ற பயமே கிடையாது. அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து இது எப்படி நம்ம ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு போஸ்ட் ஆஃபீஸ் நம்ம எல்லா ஊர்லேயுமே நமக்கு பக்கத்தில் ஒவ்வொரு வந்து போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கும். அந்தந்த ஜோனுக்குன்னு இருக்கும். சவுத் ஜோன், வெஸ்ட் ஜோன் மாதிரி அந்த மாதிரி அந்த ஜோனில் ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் கம்பல்சரி இருக்கும். ஸோ அங்கே போயிட்டு நம்ம ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். இது நம்ம பேங்க் மாதிரி கிடையாது, ரொம்பவே வந்து ஈஸியானது தான். நமக்கு ஓப்பன் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ஆதார் கார்டு, பேன் கார்டு இருந்தால் ஓகே, இல்லைனாலும் நோ ப்ராப்ளம். அது வந்து மேக்ஸிமம் இப்போ நம்ம எல்லாருக்கிட்டையுமே இருக்குது. அதை வந்து சீனியர் சிட்டிசன்ஸ் கிட்டே இல்லைனாலும் பிரச்சனையே கிடையாது. நம்மளோட ஆதார் கார்டு, அட்ரஸ் ப்ரூஃபு, அப்புறம் ஐடி ப்ரூஃப்க்கு தான் வந்து ஆதார் யூஸ் பண்ணுறோம். உங்களோட அட்ரஸும் வந்து சேம் அட்ரஸாக இருந்தால் ஆதாரே எடுத்துக்குவாங்க. ஃபோட்டோ ஐடி மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து நம்ம இந்த வச்சு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். பட் பேங்க்கை கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பேங்க்கில் மினிமம் வந்து இப்போ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கூட கிடையாது, தௌசண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ வந்து இந்த அக்கௌண்ட் வந்து நம்ம இந்த ப்ரூஃப் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு அக்கௌண்ட் ஓப்பன் ஆயிரும். சேம் பேங்க் மாதிரியே இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம் இருக்குது. ஸோ வந்து நமக்கு ஒரு நாளைக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரை நம்ம வந்து வித்ட்ரா பண்ணுறதுக்கான ஆப்ஷனும் இருக்குது. இது வந்து போஸ்ட் ஆஃபீஸ்ன்றதுனால லிமிட்டேஷன்ஸ் எல்லாம் கிடையாது. சேம் பேங்க்கோட அதே தான். பெர் அதாவது வந்து நம்ம ஒரு டைம் எடுக்கும்போது மினிமம் வந்து டென் தௌசண்ட் வரைக்கும், மேக்ஸிமம் டென் தௌசண்ட் வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம், எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஃபஸ்ட்டு இந்த rd அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா recurringdeposit. அதாவது மந்த்லி மந்த்லி நம்ம வந்து ஒரு அமௌண்ட்டை நம்ம கட்டுறோம். இதே பேங்க்கில் கட்டும் போது நமக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து ரொம்ப கம்மி தான். சரிங்க, இதை கம்பேர் பண்ணும்போது இதில் பேங்க்கில் என்ன அப்படின்னா ஒரு இது நம்ம கட்டிட்டோம் அப்படின்னா இன்கேஸ் வந்து நீங்கள் ஒரு ஒன் இயர் டூ ஃபைவ் இயர்ஸ்க்கு நீங்கள் போடுறீங்க பிளான் பண்ணி, ஆனால் உங்களால் ஒன் இயரில் கட்ட முடியலன்னா நம்ம வந்துட்டு என்ன பண்ணலான்னா அமௌண்ட்டை வந்துட்டு நம்ம வித்ட்ரா பண்ணிக்கலாம். அதாவது நான் க்ளோஸ் பண்ணி நம்ம எடுத்துக்க முடியும். பட் ஆனால் வந்துட்டு ஆர்டர் போஸ்ட் ஆஃபீஸில் ஃபைவ் இயர்ஸ் அப்படின்னு போட்டோம் அப்படின்னா ஃபைவ் இயர்ஸ் தான் மினி அங்கே வந்து மினிமமே ரெக்கமெண்ட் ரெக்கரிங் டெபாசிட்க்கு ஃபைவ் இயர்ஸ் தான். ஃபைவ் இயர்ஸில் வந்துட்டு நீங்கள் த்ரீ இயர்ஸில் க்ளோஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து இப்போது இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் செவன் ஓகேங்களா, பேங்க்கை விட வந்து அதிகமான இன்ட்ரெஸ்ட். இதே நீங்கள் த்ரீ இயர்ஸில் பண்ணுறீங்க அப்படின்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜை மட்டும் பெனால்ட்டியாக எடுத்துகிட்டு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ்க்கு இன்ட்ரெஸ்ட்டோட நமக்கு அமௌண்ட் வந்து பேமெண்ட் வந்து நமக்கு கிரெடிட் ஆயிரும். இதே வந்து த்ரீ இயர்ஸ்க்கு பிஃபோர், அதாவது ப்ரீ மெச்சூர் க்ளோஸ் சொல்லுவாங்க. நான் இப்போ வந்து rd போட்டு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆச்சு, இல்லை ஒன் இயர் ஆச்சு, டூ இயர்ஸ் ஆச்சு அப்படின்னா அப்படி எடுக்கும்பொழுது நமக்கு கண்டிப்பாக வந்து ப்ரீ மெச்சூர் க்ளோசர் சார்ஜர் சொல்லிட்டு நமக்கு ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் அமௌண்ட்டை பிடிச்சதாக தருவாங்க. பட் ஆனால் வந்துட்டு இது வந்து இன்ட்ரெஸ்ட்டு நமக்கு ரொம்பவே அதிகம். அதனால் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து ஒரு சின்ன அமௌண்ட்டாவது நீங்கள் வந்து இதில் போட்டிங்கன்னா ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டோட நமக்கு ஒரு அமௌண்ட் வந்து நமக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ஓகே, இதோட வந்துட்டு நம்ம எப்படி என்னன்றதை பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி வந்து சேஃப் அண்ட் செக்யூரான ஒரு அக்கௌண்ட், பயந்துக்கவே தேவையில்லை. கவர்மெண்ட் ஆப்ரேட்டராக இருக்கனால நம்ம வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஆத்தரைஸ்டில் போயிட்டுருக்கனால நம்ம எந்த விதத்துலையுமே இது பயப்பட வேண்டியதில்லை. அதே மாதிரி இதோட டெபாசிட் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து மேக்ஸிமம் வந்துட்டு நம்ம எவ்வளோ வேணாலும் நம்ம இதுக்கு வந்துட்டு நம்ம மந்த்லி வந்து டெபாசிட் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு கண்டிஷன், மந்த்லி நான் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் நான் rd போடுறேன்னா அந்த ஃபைவ் இயர்ஸ் முழுக்குமே ஃபைவ் ஹண்ட்ரட் தான். அதனால் நீங்கள் வந்து தௌசண்ட் பிளான் பண்ணுறீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் முழுக்க தௌசண்ட். ஸோ அதுக்கு நான் உங்களோட ரிட்டர்னுக்கான வந்து கால்குலேட்டர் வந்து கூகுளில் போனீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ் rd கால்குலேட்டர்னு போனீங்கனாலே வந்துடும். அதில் உங்களுக்கு எவ்வளோ ரிட்டர்ன் நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் rd வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. டென்யூர் வந்து ஃபைவ் இயர்ஸ், அதாவது வந்து சிக்ஸ்டி மந்த். இதுலேயுமே வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக வந்து அக்கௌண்ட்லேருந்து டெபிட் ஆகிற ஆப்ஷன் இருக்குது. ஸோ வந்து நம்ம டே மந்த்லி மந்த்லி கட்ட வேணும், போய் பே போஸ்ட் ஆஃபீஸ் தான் போய் கட்டணுன்ற கட்டாயம் கிடையாது. ஈஸியாக நம்ம ஆர்டினரி பேங்க்லேருந்து போஸ்ட் ஆஃபீஸ் அக்கௌண்ட்டுக்கு ஈஸியாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கவும் முடியும். அந்த ஆப்ஷனும் இருக்குது. அதே மாதிரி இதில் வந்து இன்னொரு மெத்தட் சிங்கிள் அக்கௌண்ட்டாகவும் இருக்குது. நம்ம ஒரு ஆளாகவும் ஒரு ஆள் பேர்லேயும் இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஜாயிண்ட் அக்கௌண்ட்டுன்ற பேரில் ரெண்டு பேர் பேர்லேயும் ஓப்பன் பண்ணிக்கலாம். நம்ம ரெண்டு பேர் பேரில் ஓப்பன் பண்ணும்போது ஒருத்தர் பேரில் ஃபைவ் ஹண்ட்ரடும் இன்னொருத்தர் பேர் ஃபைவ் ஹண்ட்ரடாகவும் நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லை வந்து இன்னும் தௌசண்ட் தௌசண்ட் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இல்லை வெறும் ஒரு தௌசண்டாகவும் பண்ணிக்கலாம். எந்த ப்ராப்ளமும் கிடையாது. விட்ராவலுக்கு நான் சொன்ன மாதிரி ப்ரீ மெச்சூர் க்ளோஸ் வரும்போது நமக்கு வந்து ஒன் ஆர் டூ இயர்ஸ், அதாவது த்ரீ இயர்ஸ்க்கு பிஃபோராக நம்ம க்ளோஸ் பண்ணுறோம்னா பெனால்ட்டி வந்துட்டு நமக்கு ஒரு சின்ன அமௌண்ட் வந்து பிடிப்பாங்க. இதே நீங்கள் த்ரீ இயர்ஸ் பண்ணுறீங்க, த்ரீ இயர்ஸில் தான் முடிஞ்சு நீங்கள் க்ளோஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவனில் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் வந்து நமக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு ப்ரொவைட் பண்ணுவாங்க. அதாவது பேங்க்கோட இன்ட்ரெஸ்ட் நமக்கு பேங்க்கை விடவே கொஞ்சம் அதிகமான இன்ட்ரெஸ்ட் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க.
அதே மாதிரி இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து இல்லை த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் வேரியேஷன் ஆகிட்டே இருக்கும். ஸோ வந்து நம்ம இப்போ கரண்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ். அதாவது நம்ம இப்போ ஒரு அமௌண்ட் பே கட்டிட்டோம் அப்படின்னா, இப்போ நீங்கள் தௌசண்ட் ருபீஸ் போடுறீங்க அப்படின்னா சிக்ஸ்டி மந்த்துக்கு வந்து எவ்வளோ ஆச்சு? அறுபதாயிரம் ரூபாய். அறுபது மாதத்துக்கு அறுபதாயிரம் plus six point seven percentage கணக்கு போட்டிங்கனாலே உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ப்ளஸ் பிரின்சிபல் நம்ம போட்டிருக்க அமௌண்ட் வந்துடும். ஸோ நம்ம வந்து பயந்துக்கவே வேண்டாம். இன்னும் இன்ட்ரெஸ்ட் வந்து நம்மளோட அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட இதை பொறுத்த வரைக்கும் மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ வந்து நமக்கு பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நம்ம எப்படி பார்த்தாலும் பேங்க்கை விட போஸ்ட் ஆஃபீஸில் அதிகமாக தான் இருக்கும். இப்போ மந்த்லி வந்து பார்த்தீங்கன்னா five hundred thousand five thousand ten thousand அந்த மாதிரி எவ்வளோ வேணால் நம்ம போட்டுக்கலாம். ஸோ நம்ம இன்ட்ரெஸ்ட் வந்து five point six point seven percentage கணக்கு போட்டோம் அப்படின்னா, அதாவது நான் ஃபைவ் தௌசண்ட்க்கு கணக்கு போட்டிருக்கேன், நீங்கள் வந்து three lakh fifty six thousand rupees நமக்கு வந்து ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். நம்ம கட்டுறது பார்த்தீங்கன்னா வந்து three lakhs, so fifty six thousand rupees நமக்கு ரிட்டர்ன் கிடைக்கும். இதை வந்து நீங்கள் நீங்கள் ஜாயிண்ட் அக்கௌண்ட்க்காக நீங்கள் பண்ணும்போது ரெண்டு பேருக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் போட்டு நீங்கள் வந்து டென் தௌசண்டாக வச்சுக்கும்போது நமக்கு seven lakh twenty thousand rupees, அதாவது ஒரு மாதத்துக்கு பத்தாயிரம் savings பண்ணுற மாதிரி இருந்தால் seven lakh twenty thousand rupees. So வந்து இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பேங்க்கில் இருக்கிற போஸ்ட் ஆஃபீஸ் சாரி போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிற ஆர்டிக்கும் பேங்க்கில் இருக்க ஆர்டிக்கும் இருக்கிற வித்தியாசம். RD வந்து பேங்க் இது வந்து நமக்கு ஒரு ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு ஃபைவ் இயர்ஸ்க்கு நம்ம கம்பல்சரி கட்டணுன்றதுனால அந்த கட்டாயத்திலேயே நம்ம savings, அதாவது ஒரு கமிட்மெண்ட் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து savings வந்து ப்ராப்பராக நம்ம பண்ணுவோம். அதே மாதிரி கம்பல்சரி ஒரு டிசிப்ளின் வேணும். நான் இன்னைக்கு வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் நான் போட்டுட்டேன், அடுத்த ஒரு ப நாலு மாதம் கட்டிட்டு அஞ்சாம் மாதம் கட்ட முடியல அப்படின்னா நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிக்கணுன்ற மைண்ட் செட் இப்போ உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா நம்மளால கரெக்டான savings கண்டிப்பாக பண்ண முடியாது. ஸோ நீங்கள் வந்து உடனே உங்கள் மைண்ட் செட்டுக்கு என்ன தோணும் அப்படின்னா, நமக்கு இதில் வந்து நமக்கு த்ரீ இயர்ஸ் இல்லாமல் க்ளோஸ் பண்ண முடியாது, பட் ஆனால் பேங்க் க்ளோஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மைண்ட் செட் நமக்கு வரக்கூடாது. கண்டிப்பாக வந்து நம்ம இந்த மாதிரி சில கமிட்மெண்ட்டுக்குள்ளே போகும்போது நம்ம ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு நமக்கு ஒரு பெரிய savings கிடைக்கும். ஸோ வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த RD வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் இப்போவே வந்துட்டு ஒரு RD வந்து ஓப்பன் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த நியூ இயரில் கண்டிப்பாக ஒரு RD ஓப்பன் பண்ணி நம்ம வந்து saving ஸ்டார்ட் பண்ணலாம். Thank you, bye bye.